எடப்பாடியார் வந்து மக்கள் பிரச்சனையை மட்டும்தான் பேசுகிறாரு.
அவர் என்ன பேசுகிறாங்க அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் முடியாது.
இது வரைக்கும் நேரலை சட்டசபையில் துண்டிட்டு இருக்காங்க.
அடுத்து மைக்கையும் ஆஃப் பண்ணிடுறாங்க. இது வந்து திராவிட முன்னேற்றங்களோட சூழ்ச்சி.
ஏன்னா எங்கள் தலைவரை வந்து எதிர்கொள்கிறதுக்கு ஸ்டாலினுக்கு வந்து அந்த அளவுக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லை.
ஸ்டாலினுக்கு எதுவுமே தெரியாது. அவர் வந்து ஒரு துண்டு சீட்டில் எழுதி வச்சு தான் படிக்கிறாரு.
ஃபண்டு யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி என்னன்னே தெரியாமல் நிதி மேலாண்மைங்கிறதுக்கு தகுதி திராணி இல்லாத ஒரு முதல்வர்னா இந்த பொம்மை முதல்வர் தான்.
திமுகங்கிறதே வந்து ஒரு பிரிவினவாத கட்சி தான்.
திமுக ஆட்சியில் வந்துட்டு இந்த மக்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் கொடுமை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இந்த தவறான இது அவதூறு பரப்புறாரு, அதுக்கான பலனும் அனுபவிப்பாங்க.
எந்த ஒரு அனுபவம் இல்லாத ஒரு அரசியல்வாதினா உதயநிதி தான். அது உதவாத நிதி, உதயாநிதி.
இதுக்கு வந்து மக்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தக்க பதிலடி கொடுப்பாங்க. ஐயா எடப்பாடியார் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராகுவது உறுதி.
ஆனால் சட்டமன்றத்தில் எடப்பாடியார் பேசும்போது மைக் ஆஃப் பண்ணிடுறாங்க. ஆளுங்கட்சி எடப்பாடியார் பேசுகிற பார்த்து பயப்படுறாங்களா?
எடப்பாடியார் வந்து மக்கள் பிரச்சனையை மட்டும்தான் பேசுகிறாரு. தமிழக மக்களின் நம்பிக்கை ஐயா எடப்பாடியார். அவர் கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் திமுக வந்து எந்த ஒரு பதிலும் சொல்ல முடியாததான் திணறிட்டு மக்களுக்கு வந்து உண்மை வெளியில் வந்துட போகுதுன்றதுக்காக தான் வந்து நேரலையை வந்து கட் பண்ணுறாங்க.
ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எதிர்க்கட்சி தலைவர் பேசுறது கூட அனுமதியே கொடுக்கறது கிடையாது. அவர் என்ன பேசுகிறாங்க அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் முடியாது. நேரலையை கட் பண்ணுறது இது போன்ற விஷயங்களை பார்க்கறதுனால தான் அவங்களுக்கு கோழை திமுக அரசுன்னு பேர்.
தொடர்ந்து எல்லா நேரமும் கடந்த நாலரை வருஷம் இப்போ அவங்களுடைய ஆட்சி காலமே முடிய போகுது. இது வரைக்கும் நேரலை சட்டசபையில் துண்டிட்டு இருக்காங்க. அப்புறம் எப்படி எங்களுடைய மக்கள் எல்லாருக்கும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்றது தெரியும். எதிர்கட்சிக்கான ஒரு மரியாதையே கொடுக்க மாட்டுறாங்க.
எடப்பாடியார் வந்து மக்களுக்கு எதோ எடுத்து சொல்லணும்னு நினைக்குள்ள அவங்க வந்து நேரலை கட் பண்ணிடுறாங்க. அடுத்து மைக்கையும் ஆஃப் பண்ணிடுறாங்க. இது வந்து திராவிட முன்னேற்றங்களோட சூழ்ச்சி.
ஏன்னா எங்கள் தலைவரை வந்து எதிர்கொள்கிறதுக்கு ஸ்டாலினுக்கு வந்து அந்த அளவுக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லை. ஏன்னா பெரிய தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு அம்மாவுக்கு பிறகு ஒரு ஆளுமை மிக்க தலைவர்னா எங்கள் எடப்பாடியார் தான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
திமுகவில் வந்துட்டு தேர்தல் நேரத்தில் அவங்களுடைய வாக்குறுதியில் இருபத்தி நாலு நாங்கள் வந்துட்டு சட்டசபை நிகழ்வுகளை முழுமையாக ஒளிபரப்புவோம் அப்படின்னு சொல்லித்தான் அவங்க வா ஆட்சிக்கே வந்தாங்க. ஆனால் வந்ததுலேருந்து அதிமுகவிலேருந்து எந்த ஒரு மக்கள் பிரச்சனைகள் சார்ந்த குரல் எழுப்பும் பொழுதும் நம்முடைய பொதுச்செயலாளர் பேசும் பொழுதும் அவங்க உடனடியாக நேரலையை துண்டிக்கிறது வாடிக்கையாக வச்சுருக்கிறாங்க.
ஸ்டாலினுக்கு எதுவுமே தெரியாது. அவர் வந்து ஒரு துண்டு சீட்டில் எழுதி வச்சு தான் படிக்கிறாரு. ஆனால் நம்ம எடப்பாடியார் வந்து அப்படி கிடையாது. ஒவ்வொரு புள்ளி புள்ளி விவரமும் தெளிவாக சொல்லக்கூடிய ஆள். அதனால வந்து எடப்பாடியாருக்கு பயந்துக்கிட்டு தான் அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு பொதுமக்கள்லாம் பார்க்குறாங்க.
இதெல்லாம் அவங்க பண்ணலைன்னா தான் ஆச்சரியம். ஏன்னா கடந்த ரெண்டு மூணு வருஷமாக இதே தான் தொடர்ச்சியாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ கூட்டணியெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப அஞ்சுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபண்டு யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி என்னன்னே தெரியாமல் நிதி மேலாண்மைங்கிறதுக்கு தகுதி திராணி இல்லாத ஒரு முதல்வர்னா இந்த பொம்மை முதல்வர் தான். இவருக்கு பதில் சொல்கிறதுக்கு மட்டும்தான் அங்கே ஆன் ஆகும், மற்ற நேரம்லாம் கேமரா ஆஃப் ஆகிடும். காரணம், எடப்பாடியார் பேசுகிறத போட்டால் மக்கள்கிட்ட போய் சென்றடைஞ்சிரும். சென்றடைஞ்சதுன்னா என்ன நடக்குதுங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சிடும். அது தெரியக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக இந்தமாரி சில்லித்தனமான வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
சட்டசபையில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் விவசாயத்தின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு விவசாயிகளின் நலனை காப்பதற்காக சிறிது நேரம் இடம் ஒதுக்காத இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஆட்சி விரைவில் விவசாயிகளால் முற்றிலும் அகற்றப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி அமையும் என்பதில் எவ்வித மாற்றமும் இல்லை. விவசாயம் என்பது இன்று தமிழ்நாட்டில் இன்றியமையாத ஒரு தொழிலாக இருக்கிறது. அவர்கள் அவர்கள் விவசாயிகளுக்கு அந்த விவசாயத்தை பேசுவது கூட அனுமதி அளிக்காத இந்த திராவிட அரசு ஆட்சி அமைக்கப் போவதில்லை என்பது உறுதியாகிவிட்டது இன்று.
மாண்புமிகு அதிமுக பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்களை மிகவும் துணிச்சலோடு எதிர்கொள்ள தெம்பில்லாத திராணி இல்லாத ஆட்சியாக தான் நடைபெற்று கொண்டிருக்குதுங்க. எடப்பாடியார் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அறிக்கையும் சரி, எடப்பாடியார் சட்டசபையில் பேச விட்டால் பொதுமக்கள் அனைவருக்கும் எடப்பாடியாரினுடைய செயல்பாடு தெரிஞ்சு மக்கள் அனைவரும் எடப்பாடியார் பக்கம் ஒன்று திரண்டு விடுவார்கள் என்ற அச்சத்தில் இந்த ஆட்சி வந்து அதை நேரலையை துண்டிக்கிறாங்க.
ஸ்டாலினுக்கு வெறும் பயம்தான், வேற எதுவும் கிடையாது. எடப்பாடியார் வந்து மக்களுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்காரு. அதை வந்து மக்கள்கிட்ட நேரடியாக வந்து பேச முடியாது. இது மக்களுக்காக குரல் கொடுக்கறத வந்து மக்கள்கிட்ட நேரடியாக தெளிவி நேரடியாக காட்டிட்டோம்னா அது வந்து மக்கள் வந்து இது ஸ்டாலின் பண்ணுற நாடக அரசியலை வந்து தெரிஞ்சுப்பாங்க அப்படின்றதுக்காக, அதை மறைக்கிறதுக்காக தான் நேரடியாக துண்டி துண்டிச்சிட்டு இருக்காரு.
எடப்பாடியார் வந்து விவசாயிகளின் தோழனா இன்னைக்கு திகழ்ந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அறுபது ஆண்டு காலமாக அறுபது ஆண்டு காலமாக அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை உருவாக்கியவர், நடத்தி காட்டியவர் எடப்பாடியார். ஆனால் ஸ்டிக்கர் டிஎம்கே ஒட்டிட்டு இருக்கு. அதே மாதிரி பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கோடி வந்து விவசாயிகளுக்கான மானியத்தை ரத்து செய்தார் ரத்து செஞ்சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட பொருளாதார மண்டலமாக உருவாக்கினார். இதெல்லாம் விவசாயிகளுக்கு செஞ்ச எடப்பாடியார் அவர்கள் விவசாயிகளை பற்றி பேசும்போது கட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு பயம் வந்திருக்குன்னு அர்த்தமே தவிர எங்களுக்கான தோல்வி கிடையாது.
இன்னைக்கு சட்டசபையிலேருந்து அதிமுகவினர் வந்து வெளிநடப்பு பண்ணியிருக்கிறாங்க. இது மூணாவது நாள். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நம்மளோட கருத்தை வந்து அவங்க ஏற்றுக்க மாட்றாங்க. நம்ம வந்து பேசுகிறது மொத்தமே உண்மையாக இருக்குது. அதனால் வந்து அவங்க நமக்கு வந்து வழிவிட மாட்றாங்க. அதுக்காக வந்து நம்ம கருத்து அந்த இடத்துல ஒளிப்படாத நேரத்தில் நம்ம வெளியில் வந்து தான் நம்மளோட கண்டனத்தை தெரியப்படுத்த முடியும்.
வேற எப்படி ப்ரோ நம்மளுடைய அட்டென்ஷனை கொண்டு போக முடியும், மக்களுக்கு தெரியப்படுத்த முடியும்? இந்த மாதிரி வந்து மக்களுக்கான பிரச்சனையை வந்து நாங்கள் குரல் கொடுத்துட்டு இருக்கோம், ஒரு எதிர்க்கட்சி, ஒரு சிறந்த எதிர்க்கட்சியை நாங்கள் செயல்பட்டு இருக்கோங்கிறத வந்து சட்டசபையில் நேரலை மூலியமா தெரியப்படுத்த முடியல. அப்போ வெளிநடப்பு செஞ்சு தான் வந்து அந்த விஷயத்தை வந்து கொண்டு போய் வந்து சேர்க்க முடியும்.
மக்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து முக்கியமாக நல்லது செய்யணும்னு எடப்பாடி ஆசைப்படுறாரு. ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி அமைஞ்சோடனே ஹண்ட்ரட் சதவீதம் விவசாயிகளுக்காக நூறு சதவீதம் வேலை பார்ப்பார்.
மக்களுக்கு, பொதுமக்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் போய் சென்று அடையணும். சாதாரண மக்களுக்கு கூட செய்ய போய் பார்க்கணும். ஆனால் அவங்க பார்க்குற அளவுக்கு இல்லை. ஏன்னா எல்லா மீடியாக்களும் விலை கொடுத்து வாங்கிட்டாங்க. அதுதான் உண்மை. ஏன்னா எங்கள் தலைவர் பேசும்போது Current துண்டிக்கிறாங்க. அது தப்பான விஷயம் தானே. இது கிராம மக்கள்லேருந்து கடைமுறை பகுதி வரைக்கும் அவங்க பார்க்கணும். ஆனால் பார்க்க முடியல அவங்களால. என்ன காரணம் கேட்டால் அவங்களெல்லாம் விலை கொடுத்து வாங்கிட்டாங்க, அவ்வளோதான் விஷயம்.
எப்போதுமே வந்து எடப்பாடியார் வந்து விவசாயிகளுக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவர் வந்து கிராமத்துலேருந்து வந்தவர், விவசாய மகன். இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு சொல்லணும்னா நான்லாம் டெல்டா பகுதி, டெல்டா பகுதியில் விவசாயத்தையும் விவசாய பெருமக்களையும் காத்தவர் வந்து நம்முடைய எடப்பாடியார் அவர்கள். ஏன்னா காவேரி டெல்டா மாவட்டங்களை வேளாண் மண்டலமாக அறிவித்து இன்றைக்கி வந்து இன்னும் ஆயிரம் வருஷம் விவசாயம் பண்ணுறதுக்கு உறுதுணையாக இருந்தவர் எடப்பாடியார். உண்மையிலேயே இன்றைக்கி வந்து ஸ்டாலின் வந்து விவசாயத்தை பற்றி பேசக்கூடாதுன்னு சொன்னது மிகவும் ஒரு கண்டிக்கத்தக்க செயலாகும்.
வேறு வழி இல்லை. ஏன்னா உள்ளே உட்காந்து நம்ம எதாவது பேசணுன்னா வாய்ப்பு கொடுக்கணும். இல்லை மைக் ஆஃப் பண்ணிடுறாங்க, இல்லை வீடியோவை கட் பண்ணிடுறாங்க. எந்த லைவும் வரது கிடையாது. மக்கள் என்ன குறைகள்னு பேசினா தான் எதிர்க்கட்சி, அதுக்கு தான் குறைய பேசுகிறதுக்கு தான். பேசவே விடாமல் புறக்கணிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு வெளியில் வந்து மக்கள்கிட்ட வந்து மீடியா மூலயமா பேசலான்னு வெளிநடப்பு பண்ணியிருக்காங்க. இன்னொன்று விவசாயத்தை பற்றி இன்றைக்கி பேசுகிறதுக்கு கேட்டிருக்காங்க, அதுக்கு அவங்க ஒத்துக்கலை. ஏன்னா கடந்த முறை எடப்பாடியார், நான் டெல்டாவை சேர்ந்தவன், டெல்டாவுக்கு வந்த பிறகு தான் வந்து நெல் மூட்டையெல்லாம் கொள்முதல் பண்ணி உடனே உடனே அனுப்பிச்சாங்க. அதெல்லாம் பேசிட்டா என்ன பண்ணுறது, நம்மளுக்கு நெகட்டிவாக போயிடுமேங்கிற ஒரே காரணத்துக்காக இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இந்த விடிய அரசு.
ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வளர்ந்து வந்தவர் தாங்க நம்மளுடைய பொதுச் செயலாளர், நம்மளுடைய மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள். விவசாய சம்பந்தமான கேள்வியில் புல்லு முதல் மரங்கள் வரை அனைத்திலையும் அறிந்து சிறந்தவரே நமது கழக பொதுச் செயலாளர். மக்களோடு மக்களாக இருந்து ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வளர்ந்து வந்தக்கூடிய தலைவர். அவருக்கு விவசாயத்தை பற்றி அனைத்து தகவலும் தெரியும். அவர் கேள் அவர் கேள்வி கேட்டால் சட்டசபையில் அங்கு இருக்கக்கூடிய இந்த மக்கள் விரோத ஆட்சியால் பதில் சொல்ல முடியாது. அதனால் நமது பொதுச் செயலாளர் அவர்களுக்கு உரிமை மறுக்கப்படுகிறது.
தேசத்துக்கு விரோதமான கருத்துக்களை உதயநிதி பேசுறாரு அப்படின்னு பியூஷ் கோயலை வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
இது முழுக்க முழுக்க திமுகங்கிறதே வந்து ஒரு பிரிவினவாத கட்சி தான். ஏன்னா வந்து மத சார்பற்ற கட்சின்னுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க இந்த மதம், அதாவது ஒரு குறிப்பிட்ட மதத்தை தவிர மற்ற மதத்தினரை மட்டும் சேர்த்து வச்சுட்டு இது பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு பிரிவினைவாத கட்சி தான். அப்போ பிரிவினைவாதம்னு வந்தாலே தேசத்துக்கு துரோகம் தானே. அவர் சொல்றது கரெக்டு தான்.
இது அதே முதல்ல சொன்ன கருத்தே தான். அவர் இதெல்லாம் பேசலைன்னா தான் ஆச்சரியம். அவருக்கு பேசுகிறது எல்லாமே அவதூறு, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாமல் அறிக்கை விடுறதும் தவறான இது அவதூறு பரப்புறாரு. அதுக்கான பலனும் அனுபவிப்பாங்க.
மத்தியில் ஆளக்கூடிய நமது இந்திய தேசத்தினுடைய மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவினுடைய மத்திய அமைச்சரே ஒரு இந்த தேச விரோத செயல்களை செய்து கொண்டிருக்கிறார் என்ற கருத்தை வந்து தெரிவிக்கிறார் என்றால் அது சாதாரணமாக மக்கள் பார்க்கக்கூடாது. இதை வந்து ரொம்பவும் சென்சிட்டிவாக தான் பார்க்கணும். அது மக்கள் அனைவருக்கும் தெரிந்தது. இதை தான் மத்திய அமைச்சர் அவர்களும் எடுத்து குறைத்து கொண்டிருக்கிறார்.
இல்லை, திமுகவே வந்துட்டு பொதுவாகவே தேசத்துக்கு புறமான ஒரு இயக்கம்தான். திமுக ஆட்சியில் வந்துட்டு இந்த மக்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் கொடுமை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த விடிய ஆட்சி வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயம் கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியார் தலைமையில் என்டிஏ கூட்டணி நிச்சயம் ஆட்சி அமைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவார்ன்றது உறுதியாக தெரிவிக்கிறோம்.
அது எங்களுக்கான, அதாவது எங்களுக்கான உரிமை அப்படின்றத விட மக்களுக்கான உரிமையாக தான் நாங்கள் அங்கே உள்ளே உட்காந்துருக்கோம். மக்களுக்காக குரல் கொடுக்கறதுக்காக தான் போயிருக்கோம்.
ஆனால் அது மக்களுக்கான குரலை வந்து அங்கே முடக்கிறாங்கன்னா அப்புறம் நாங்கள் எங்கன்னா அங்கே எங்களுக்கு என்ன எங்கள் வேலை, அதுதான் பார்க்குறோம்.
பியூஷ் கோயல் வந்து கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறாரு. உதயநிதிக்கு வந்து முதல்ல ஆட்சினாவே என்னன்னு தெரியாது, அரசியல்னாவே என்னன்னு தெரியாது. அவர் தாத்தானுடைய பேர் வழியில் வந்து ஆட்சி செஞ்சு கொண்டிருக்கிறாரு. அவருக்கு போய் இதை பற்றியெல்லாம் கே கேட்குறதே முதல்ல வேஸ்ட்டுங்க. அவர்கிட்ட பேசுகிறதே வேஸ்ட்டு. அவர்கிட்ட எந்த ஒரு அனுபவம் இல்லாத ஒரு அரசியல்வாதினா உதயநிதி தான். அது உதவாத நிதி உதயாநிதி, அவ்வளோதான் அவர் அவருடைய சப்ஜெக்ட். அவரை பற்றி பேசுகிறதே டைம் வேஸ்ட்டு.
இது டிஎம்கேக்கு புதுசே கிடையாது. அந்த காலத்துலேருந்து அந்த காலத்துலேருந்து இந்தியாவோட விடுதலைக்கே எதிராக பேசினவர் தான் கலைஞர் அவர்கள். பிரதமரை பிரதமரையும் அப்போ நே இந்திரா காந்தியை தப்ப தவறாக பேசினார். தேசியத்தை விரோதமான பல கருத்துக்களை எடுத்து வச்சுட்டு தான் இருக்காங்க. அதுவும் பல இடத்துல கேஸும் நடந்துகிட்ருக்கு. அதுக்கான தண்டனையும் கொடுக்குறதா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய பிரதேசத்தில் ஒரு கேஸ் நடந்துகிட்ருக்கு. இப்போ வரையும் அப்படி தான் நடந்துகிட்ருக்காரு. அதில் எந்த உதயநிதி உதவாத நிதியாக இருக்கார்.
இதுக்கு வந்து மக்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தக்க பதிலடி கொடுப்பாங்க. ஐயா எடப்பாடியார் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராகுவது உறுதி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.